அவன் அவன் சார்ந்த அரசியலை அவன் பேசிட்டு போட்டான், அதுக்குள்ள நம்ம தலையிட போறதில்ல. யாரையும் மரியாதை குறைவாக நம்ம பேசியதும் கிடையாது, பேச போவதும் கிடையாது. ஆனால் அந்த கிஷோர் கேனசாமி நம்மளுடைய அடையாளம்னா என்ன? தமிழர்களுடைய அடையாளம் என்ன? ஜல்லிக்கட்டு இல்லையா? அந்த ஜல்லிக்கட்டை மீட்டு கொடுத்தது யாரு? உங்க தாத்தா வந்து மீட்டு கொடுத்தாரா? அரசியலில் விமர்சிக்கிறோம். தொடர்ந்து அரசியலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், திமுக தரப்பாக இருக்கட்டும், தொடர்ந்து எங்களுடைய விமர்சனத்தை வச்சுட்டு தான் இருக்கோம். மத்திய அரசு மீதுமே கூட எங்களுடைய விமர்சனம் வச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதற்கு ஒரு எல்லை இருக்கு. வரநாடு முழுவதும் 39 நாடாளுமன்ற தொகுதியில 38 தோத்து போயிட்டோம். ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றவர் அண்ணன் ஓபிஆர் அவர்கள் தேனியில் நின்று வெற்றி பெற்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவரை பார்த்து தரம் தாழ்ந்த தொண்டர்களில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அண்ணன் விபிஜே அவர்களை அழைச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் ஜெயபிரதி பண்ணவர்களும் நேரடி அரசியல் களத்திற்கு வரணும், அவருக்கு மாநில அளவில் ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய நீக்கியே ஆகணும். அப்படி நீக்கலை அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகளை நீ சந்திக்க நேரிடும். அதிமுக தொண்டர்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அனைவருக்கும் வணக்கம். கிஷோர் கேனசாமி, கிஷோர் கே சாமின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறேன். அவன் பேசக்கூடிய விஷயங்கள் யாருக்குமே புரியாது, புரியாத மாதிரி தான் பேசுவான். அது அவனுக்குமே கூட புரியாத போல இருக்கு. அவன் நேற்றைய தினம் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறான். அவன் அவன் சார்ந்த அரசியலை அவன் பேசிட்டு போட்டான், அதுக்குள்ள நம்ம தலையிட போறதில்ல. யாரையும் மரியாதை குறைவாக நம்ம பேசியதும் கிடையாது, பேச போவதும் கிடையாது. ஆனால் அந்த கிஷோர் கேனசாமின்றவன் அவன் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியை நீக்கவில்லை என்றால் மிகப்பெரிய கடுமையான விளைவுகளை அவன் சந்திக்க நேரிடும். ஏன் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர், 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறான். அவனுக்குலாம் அரசியல்னா என்னன்னு சொல்லி தெரியுமா? முதல்ல அவன் பேசக்கூடிய அந்த காணொலியில் கூட அவன் யாரை சார்ந்து பேசுறான், இல்லை யாருக்காக பேசுறான், எதற்காக விமர்சிக்கிறான், இல்லை நடுநிலையாக பேசுறானான்னு சொல்லிட்டு அதை கூட தெளிவாக எடுத்துரைக்க தெரியாத ஒரு விமர்சகர் என்கின்ற போர்வையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கிறான். அவனுக்கு நம்முடைய கண்டனத்தை தான் தெரிவிக்க போறோம். அவன் சொல்றான், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் செஞ்சது என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நான் கூசாம கேட்கிறான். ஏப்பா, நம்மளுடைய அடையாளம்னா என்ன? தமிழர்களுடைய அடையாளம் என்ன? ஜல்லிக்கட்டு இல்லையா? அந்த ஜல்லிக்கட்டை மீட்டு கொடுத்தது யாரு? உங்க தாத்தா வந்து மீட்டு கொடுத்தாரா? கிருஷ்ணா நீரை ஒரு தடவை எல்லாருக்குமே தெரியும், நதிநீர் பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி தெரியும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு டயத்தில் சென்னையில் குடிநீர் பஞ்சம். அப்போ வந்து கிருஷ்ணா நதி நீரை வந்து திறந்தாதான் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீர் ஆதாரத்தை வந்து நம்ம கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது எல்லாரும் என்ன சொல்றாங்க, கடிதம் எழுதுவாங்க. இப்போ பக்கத்து ஸ்டேட்ல இருக்காங்கன்னா ஒரு கடிதம் எழுதுவாங்க, இல்லை தொலைபேசியில் அழைச்சி பேசுவாங்க, எங்களுக்கு தண்ணியை திறந்து விடுங்கன்னு சொல்லிட்டு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அம்மா அவர்களுடைய வளர்ப்பு இல்லையா? அப்போ அவர் என்ன பண்றாரு, நேராக இங்கிருந்து கிளம்பி ஆந்திராவுக்கு போறாரு. அன்றைய ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களை நேரடியாகவே சென்று சந்திச்சு, இது போல எங்களுக்கு தண்ணீர் தேவை இருக்கிறது, நீங்கள் தண்ணீர் திறந்து விட்டால் தான் சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்துரைக்கிறாரு. எடுத்துரைத்து முடித்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆந்திராவிலிருந்து கிளம்பி சென்னை வந்து இறங்குவதற்குள்ளாக கிருஷ்ணா நீரானது திறந்து விடப்பட்டு விட்டது. இதெல்லாம் ஆளுமைக்கு சான்று இல்லையா?
என்ன நினைச்சுடா பேசிட்டு இருக்க கேனசாமி? உனக்கு ஏதாவது தெரிஞ்சா பேசு, தெரியலன்னா பேசாத. முதல்ல அரசியலில் விமர்சிக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு எல்லை இருக்கு, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. உன்கிட்ட பணம் கொடுத்தாங்க பார்த்தியா, பணம் கொடுத்தா நீ பேசிக்கிருக்க, அந்த பணம் உன்கிட்ட கொடுத்தேன் பாரு, அவன்கிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி நான் வந்து எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குங்க, என்னுடைய மரியாதையை வந்து தாழ்த்துக்கிற முடியாது, நீங்கள் பணம் கொடுக்குறீங்கிறதுக்கோசரம் தரம் தாழ்ந்து அடுத்தவங்களை பேச முடியாதுன்னு சொல்லிட்டு நீ சொல்லணும். அப்படி சொன்னா தான் நீ உண்மையான ஒரு அரசியல் விமர்சகர், நடுநிலையாளன். அதை விட்டுட்டு ஏதோ பணம் கொடுக்குறாங்கன்றதுக்கோசரம் உன் பாட்டுக்கு ஒருமையில பேசக்கூடாது. இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து அரசியலில் விமர்சிக்கிறோம். தொடர்ந்து அரசியலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், திமுக தரப்பாக இருக்கட்டும், தொடர்ந்து எங்களுடைய விமர்சனத்தை வச்சுட்டு தான் இருக்கோம். மத்திய அரசு மீதுமே கூட எங்களுடைய விமர்சனம் வச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதற்கு ஒரு எல்லை இருக்குது, வரம்பு இருக்குது. தனிநபர் தாக்குதல் எதுக்குடா பண்ணுற? ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி இந்த ஒரு வாரமாக தொடர்ந்து செய்திகள் வந்து வெளிவந்துட்டே இருக்கின்றன. ஒவ்வொரு மக்களுமே ஐயா ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாடு என்ன, அவர் அடுத்து என்ன முடிவெடுக்க போறாருன்னு சொல்லிட்டு எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்க. அவர் மீது இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மரியாதையானது கூடிக்கொண்டே போகிறது என்பதை உங்களால் தாங்க முடியலையா? உன்னால் தாங்க முடியல, எடப்பாடி பழனிசாமியோட தாங்க முடியல. அப்போ ஏதோ உன்னை கிளப்பி விடணும், அப்போ உரிமையில பேசணும், அவரை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு உன்னை போன்றவர்களை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல வேலை பார்த்துட்டு இருக்கிறாரா? உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம், ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி பேசுவதற்கோ விமர்சிப்பதற்கோ உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லைடா. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. யாரா நீ? உன் ஜௌரியத்துக்கு நீ வந்து காணொலி போடுவ, நாங்களாம் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? உன்கிட்ட சொல்கிற அந்த காணொலியை முதல்ல நீ வந்து நீக்கணும், அதை வந்து நீக்கணும். அதே போல் தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற காணொலிகள் போடுவதை தவிர்க்கணும். ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி பேசியதற்காக மட்டும் சொல்லலை, எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர்களை விமர்சிப்பதற்கு ஒரு வரம்பு இருக்குது, ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லையை மீறி நீ பேசுன அப்படின்னா கடுமையான விளைவுகளை நீ சந்திப்ப. ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சிக்கும் பொழுது ஐயா ஓபிஎஸ் அவருடைய மகன்களான அண்ணன் ஓபிஆர் அவர்கள், அண்ணன் விபிஜே அவர்களை பற்றி விமர்சிக்கிற. அப்படி என்னடா காண்டு உங்களுக்கு? ஏண்டா நடந்து முடிந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் 39 நாடாளுமன்ற தொகுதியில் நீ யாருக்கு வக்காலத்து வாங்குறியோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேர்த்து தான் சொல்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்திலேயாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சாரா? அவருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்துச்சா? தமிழ்நாடு முழுவதும் 39 நாடாளுமன்ற தொகுதியில் 38 தோற்று போயிட்டோம். ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றவர் அண்ணன் ஓபிஆர் அவர்கள் தேனியில் நின்று வெற்றி பெற்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவரை பார்த்து தரம் தாழ்ந்து பேசுகிற அண்ணன் விபிஜே அவர்கள் இதுவரை நேரடியாக அரசியல் களத்திற்கு வந்ததில்லை. ஆனால் அதிமுக தொண்டர்கள் தொடர்ந்து அண்ணன் விபிஜே அவர்கள் அரசியல் களத்திற்கு வர வேண்டும், இளைஞர்கள் அவர் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி 1.5 கோடி தொண்டர்களில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அண்ணன் விபிஜே அவர்களை அழைச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் ஜெயபிரதீப் அண்ணன் அவர்கள் வந்து நேரடி அரசியல் களத்திற்கு வரணும், அவருக்கு மாநில அளவில் ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவருக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் ஓபிஆர் அவர்களை, அண்ணன் விபிஜே அவர்களை நீ தரம் தாழ்ந்து எப்படிடா பேசலாம்? அப்படி என்னடா உன்ட்ட ஆதாரம் இருக்கு? அங்கே போனால் 150 கோடி வந்து கொடுத்து செலவழிச்சிட்டாங்க, இங்கே போய் 650 கோடி செலவழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பேசிக்கிறியாடா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோடைய மகன் வந்து ஒரு தனி விமானம் செய்யக்கூடிய பாகங்கள் செய்யக்கூடிய ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறாரு, இல்லை விமானங்களை வந்து விலைக்கு வாங்க போறாருன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது மூலம் உனக்கு தெரியுமாடா? அப்போ அதை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? அதற்கு நீ என்ன சொல்லியிருக்கிற?
ஒருதலை பட்சமாக பேசாத. நடுநிலையாளன் அப்படின்னா நடுநிலையாக பேசு. அதை விட்டுட்டு ஒரு தரப்பு ஒரு சார்ந்து நீ பேசுகிற அப்படின்ற பேரில் உன்னுடைய தலைவரை தூக்கி பிடிக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால இன்னொரு தலைவரை தரம் தாழ்ந்து நீ பேசுகிற, அதனால ஏற்படக்கூடிய விபரீதங்களை பற்றி தெரியாமல் நீ பேசிட்டு இருக்கிற. ஆனால் நீ பேசின அந்த வீடியோவை பார்த்தேன்டா கேனசாமி, உண்மையிலே கோவம் வரல. உன்னைய பார்த்தா அந்த காணொலிக்கும் நீ பேசின விஷயத்துக்கும் உன்னுடைய முகபாவனைக்கும் அந்த விஷயத்துக்கு நீ சொல்ல வந்த அந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. யாரோ ஒரு ஆள் வந்து உனக்கு அழுத்தம் கொடுத்தாங்களா, இல்லை வேறு எதுவும் ஊட்டச்சத்து உனக்கு கொடுத்து இது போல் பேசுன்னு சொல்லி சொன்னாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. அதனால இங்கே திரும்பி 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 பேசுகிற. ஒரு விமர்சனம் அப்படின்றது கடுமையாக வைக்க வேணாமா? விமர்சனம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது உனக்கு வந்து விமர்சனம் இருக்குது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்ந்தா நீ பேசுகிற அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்னென்ன செஞ்சாங்கன்னு சொல்லி நீ பேச வேண்டியதானே. அதை விட்டு தனிநபர் தாக்குதல் எதுக்குடா பண்ணுற? ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி ஏன் பேசுகிற, அண்ணன்களை பற்றி ஏன் பேசுகிற, ஐயா ஓபிஎஸ் உடைய மருமகள்களை பற்றி பேசுகிற? அப்போ எந்த அளவுக்கு கூட தரம் தாழ்ந்து போயிட்டீங்க? நீ பேசக்கூடிய வைக்கக்கூடிய அந்த விமர்சனத்தை வச்சு பார்க்கும் பொழுது உன்னுடைய தரம் என்ன என்று என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது, உண்மையிலே புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்படி தரங்கட்ட ஒரு நபருக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்கிறோமே என்று சொல்லி மனசு உண்மையிலே வலிக்குது. இப்படிப்பட்ட நாய்க்கெல்லாம் நம்ம போய் கண்டனம் தெரிவிக்கணுமான்னு சொல்லிட்டு மனசு வலிக்குது. இருந்தாலும் தலைவர்களை பற்றி பேசும் பொழுது ஒரு தொண்டனாக எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆகையினால தான் உனக்கு இந்த கண்டன பதிவை வந்து பதிவு பண்ணுறேன். அந்த காணொலியை நீ நீக்கியே ஆகணும். அப்படி நீக்கலை அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகளை நீ சந்திக்க நேரிடும். அதிமுக தொண்டர்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய எழுச்சி, தமிழக மக்களுடைய பேர் ஆதரவு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையில் வஞ்சகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் பூரா மேலும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய சக்தியாகத்தான் மாறப்போகுது. அது ஒன்றும் எங்களுக்கு வந்து டி கிரேடு கிடையாது, மைனஸ் கிடையாது. உன்னை தூண்டியவர்களுக்கும் உனக்கும் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். இனிமேல் இதுபோல் எந்த ஒரு காணொலி நீ பதிவு செய்யக்கூடாது. ஏற்கனவே பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த காணொலியும் டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனமாக எச்சரிக்கையாக உனக்கு தெரிவிச்சுக்கிறோம். இல்லை அப்படின்னா அதனால் வரக்கூடிய உனக்கு என்ன மொழியில் சொன்னா தான் புரியுமோ அந்த மொழியில் சொல்லக்கூடிய அளவிற்கு எங்களை தள்ளிடாத. அதை மட்டும் உன்ட்ட தெளிவாக சொல்லிடுறோம்.